ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளை எனர்ஜியாக வச்சுக்கிற மாதிரி ஒரு சூப்பர் ஹெல்த்தி, ஒரு சூப்பர் டேஸ்டி ட்ரிங்க் பண்ணலாமா? இந்த ட்ரிங்க் செய்ய ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாம் நல்லா ஊற வைக்கணும். மூணு வால்நட், அஞ்சு பாதாம், நாலு முந்திரி பருப்பு, உப்பு இல்லாத பிஸ்தா, ஒரு டீஸ்பூன் பூசணி விதை, ஒரு டீஸ்பூன் சூரியகாந்தி விதை, ஒரு டீஸ்பூன் முலாம்பழ விதை, ரெண்டு அத்திப்பழம், ஒரு டீஸ்பூன் உலர்ந்த பச்சை திராட்சை, ரெண்டு விதை இல்லாத பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதெல்லாத்தையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு மேலே போதுமான அளவு தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊறினதும் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பழுத்த வாழைப்பழம் சேர்த்துக்குங்க. ஒரு கப் நல்லா குளிர்ந்த பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இன்னொரு கப் பால் ஊற்றி நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி பூஸ்டர். மேலே கொஞ்சம் நறுக்கிய பிஸ்தா தூவி கார்னிஷ் பண்ணுங்க. ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச உடனே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஹெல்த்தியான இந்த ட்ரிங்கை செஞ்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.